இதோ அற்புதமாக இதோ கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே,
தேவஸ்வத்வா
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி,
அஸ்வினோர்வைஹஸ்தேன தேவசே பிரம்மவர்ச்சசாயாபிஷிஞ்சாமி.
தென்னாடுடைய சிவனே போற்றி. புனித நீர் இதோ அங்கே தெளிக்கப்பட்டு இதன் பிறகு இதோ குடமுழுக்கு நடைபெறுகிற காட்சியை பார்க்கின்றோம்.
தேவஸ்வத்வா சுபுதஸ்பே
இதோ மிக அற்புதமாக ஏக காலத்திலே சகல விமானங்களிலும் சககாலத்திலே இதோ அற்புதமான குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது.
दैवैहस्तेन ध्यायान्नाद्यायाभिषिञ्चामि.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இதோ கோமதி அம்மன் கோபுரத்திலும் சங்கர நாராயணர் கோபுரத்திலும் சங்கர லிங்கேஸ்வரர் கோபுரத்திலும் மிக அழகாக ராஜகோபுரத்திலும் அதுபோல சகல விமானங்களையும் அற்புதமான குடமுழுக்கு நடைபெறுகிறது. இதோ சால கோபுரங்கள் அனைத்திலும் ஏக காலத்திலே அற்புதமாக
கண்கள் பெற்ற பயனாய் நாமெல்லாம் ஏக காலத்தில்
மேலே கருட பகவான் அவர்கள்
திரு ராஜாபட்டர் அவர்களுடைய அற்புதமான வேதாகம அந்த கும்பாபிஷேக புனித நீராட்டுவதை கண்களால் பார்த்து கொண்டிருக்கின்றோம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என்று காணக்கரிக்கையாத காட்சியாய் மண்ணில் பிறந்த பயனாய் இப்பொழுது ராஜகோபுரம், மூலவர் விமானம்.
சிவாய சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இதோ கருட பகவான் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். மூன்று கருடன்கள், கோமதி அம்பிகை, சங்கர லிங்கேஸ்வரர், இதோ சங்கர நாராயண பெருமான் மூவரும் வட்டமிடுகிற காட்சியை பார்க்கின்றோம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இந்த செய்தியான் இதோ ஐந்து கருட பகவான்கள், ஐந்து கருட பகவான்கள் இரண்டு பேர் கூட சேர்ந்து விட்ட காட்சியாக பார்க்கிறோம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஐந்து கருடன்கள் வட்டமிடுகிற காட்சி.
சிவ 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 சிவ
கும்பாபிஷேகத்தை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று சொல்லும் வண்ணமாக இதோ கருட பகவான்கள் வட்டமிடுகிற காட்சியை பார்க்கிறோம்.
ஹர ஹர ஹராய நம ஓம்.
எந்த அறிவியலாலும் இதுவரை விளக்க முடியாத அதிசயமாக இதோ அந்த குடமுழுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கருட பகவான்கள் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
சங்கர நாராயணர் ஆலயத்தினுடைய சங்கர லிங்கேஸ்வரர் ஆலயத்திலே இதோ அற்புதமாக இன்றைய தினம் குடமுழுக்கு நடைபெற்று ஆறு கால யாக வேள்விகள் முடிந்து இதோ புனித நீராட்டல் மிக அற்புதமாக நடைபெற்று முடிந்து கருட பகவான்கள் வட்டமிட ஒரு கண்கொள்ளாத காட்சியாக சகல விமானங்களிலும் மிக சிறப்பான முறையிலே குடமுழுக்கு நடைபெற்று கருட பகவான் இன்னும் வட்டமிட்டுக் கொண்டே இருக்கிறார்.
ஹராய நம ஓம் சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய சிவ சிவ சிவாய நம ஓம்.
இதுதான் ஆன்மீகத்தின் உச்சம். கடவுள் இருக்கிறார் என்பதனுடைய சத்திய நிகழ்ச்சி இதுதான். இறைவன் இருக்கிறார் என்பதை காட்டும் உன்னத நிகழ்வு இதோ.
ஹர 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 ஹராய நம ஓம்.
கருட பகவான் வந்து 33 கோடி தேவர்களும் இந்த கும்பாபிஷேகத்தை ஆசீர்வதித்து விட்டார்கள், நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று சொல்லும் வண்ணமாக இதோ குடமுழுக்கு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றிருக்கிறது.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். ஹராய நம ஓம் சிவாய நம
மலர்களால் தூவுகிற காட்சி. அற்புதமாக புண்ணியம் செய்வார் பூ உண்டு நீருண்டு என்று சொல்லும் வண்ணமாக மிக அற்புதமாக சகல விமானங்களையும் அற்புதமான முறையில அந்த மலர்களால் தூவி மிகச் சிறப்பான முறையில் கலசத்தை மந்திர முறைகளாலே ஆகம முறைப்படி சரியான பூஜனைகள் செய்து இதோ மிகச் சிறப்பான தீப தூபாராதனைகள் நடைபெற இருக்கிறது.
சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய
ஓம் நம சிவாய சிவாய
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே என்று சொல்லும் வண்ணமாக இதோ அடுத்த கும்பாபிஷேகத்துலதான் நீங்க பார்க்கலாம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
தீபாராதனை இப்ப நடக்க போகிறது.
சிவ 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 சிவாய நம ஓம்.
அடுத்த கும்பாபிஷேகத்திலே தான் பார்க்கலாம். அந்த விதத்தில் எல்லா விமானங்களிலும் ஏக காலத்தில் குடமுழுக்கு நிகழ்த்தப்பட்டு தீபாராதனையும் நடைபெற இருக்கிறது.
ஹர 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 ஹராய நம ஓம். சிவாய நம ஓம். ஹராய நம ஓம்.
எனவே அனைவரும் கண்டு பேரானந்த பெருவாழ்வு. இதுதான் பஞ்சபூத தலங்கள்ல நிலம் பிருத்திவிக்கு உள்ள தலம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
அதாவது இந்த பக்கத்துல உள்ள பஞ்சபூத தலங்கள் 5: தென்மலை, தேவதானம், தாருகாவனம், கரிவலம் வந்தநல்லூர், சங்கரன்கோவில்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அதுல சங்கரன்கோவில் தான் நிலத்துக்கான முதல் தலமாக இருக்கு.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
புற்று மண் இங்குதான் விசேஷம், மண்ணுக்கான தலம். அந்த விதத்தில் சிறப்பு வாய்ந்த ஆலயம் இதோ தீபாராதனை நடைபெற இருக்கிறது.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம
வர்ணனையை சந்திரகுமார் அவர்கள் தொடர்வார்.
அண்ணன் தேவகோட்டை ராமநாதன் அவர்கள் நம்முடைய தலம் பிருத்திவி தலம், மண்தலம் என்று அற்புதமாக ஐம்பெரும் பஞ்சபூத தலங்களை சுட்டிக்காட்டினார்கள்.
ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம்.
நம்முடைய அன்னை கோமதி புற்றுமண் பிரசாதத்தை தருகிறவர்கள் என்பதையும் அற்புதமாக சுட்டிக்காட்டினார்கள் அண்ணன் தேவகோட்டை ராமநாதன் ஆன்மீக சொற்பொழிவாளர்
சிவாய நம ஓம். ஹராய நம ஓம்.
இப்பொழுது கல்பூர தீபாராதனையானது ராஜகோபுரத்திற்கும் சுவாமி விமானத்திற்கும் காட்டப்படுகிறது.
வர்ணனையாளர் அவர்கள். நம்முடைய புளியங்குடி முத்துவீரப்ப கவிராயர் அவர்கள் கோமதி அம்பிகை பிள்ளை தமிழிலே
அனைத்து சிவாச்சாரிய பெருமக்களும் கற்பூர தீபம் செய்யுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம்.
இதோ தீபாராதனை நடைபெறுகிறது.
நமோ வா ஏகோதராஜோ
அடுத்த கும்பாபிஷேகத்துல தான் நீங்க கலசத்துக்கு தீபம் பார்க்கலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
பிராப்தியோ வாசோமேன யஜதே தேவஸ்வாமேதானஹவே சந்திபவந்தி ஏதாவந்தோ தேவானாகுந்தः அயேவாஸ்மே பிரதான்யச்சந்தி தயேன சுனஸ்து மகாராஜாய
அதான் கோமதி கோபுரத்திலையும் பாருங்க, எல்லா விமானத்திலையும் பாருங்க, அனைத்து விமானங்கள்லையும் இதோ கும்பாபிஷேகங்கள்ல தீபாராதனை நடைபெறுகிறது. சகல ராஜகோபுரத்திலையும் அதே போல நம்முடைய சாலகோபுரம், சுவாமி சாலகோபுரம், அம்பாள் விமானம், சுவாமி விமானம், அதுபோல மூல விமானங்கள் எல்லாவற்றிலும் தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. சூடலிங்க சிவாய நமோ நமः. திவ்யமங்கல கற்பூர தீபம் தரிசயாமி.
இந்த இனிமையான வேளையிலே கருட பகவானும் வந்து வட்டமிட்டு சென்று விட்டார்.
ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர.
இந்த கும்பாபிஷேகத்தை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டான் என்று சொல்லும் வண்ணமாக இத்தனை சிறப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஐயா அவர்கள், ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தொடர்வார்.
வான்முகில் வழாது பெய்க, மலி வளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, ஓங்க நல் தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக, உலகமெல்லாம் மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் நம பார்வதி பதையே.
கண்கள் பெற்ற பயனாய் நாம் அதெல்லாம் கண்டறியாதன கண்டிருக்கின்றோம். நாராயணனோடு 33 கோடி தேவர்களோடு விண்ணிலே இருந்து கருடன் நாராயணனுடைய அம்சமாய் தாமே நாராயணனாகவும் இருக்கிறேன் என்று இந்த உலகத்திற்கு நிரூபித்த சங்கர நாராயணர் கோயிலின் கும்பாபிஷேகத்தில் அற்புதமாக அவர்கள் சொன்னதைப் போல ஒரு அற்புதம் இங்கே நிகழ்ந்திருக்கின்றது.